இங்கே மேடையில் இருக்கிற லோக்சபா எம்பி புரட்சி தமிழர் நம்மளோட தொல் திருமாவளவன் சார் அவர்கள் நான் ரொம்ப பார்த்து வியந்திருக்கேன் அவங்களோட பேச்செல்லாம் நான் வந்து நியூஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது இவங்களை பற்றி நிறைய நியூஸ் படிச்சிருக்கேன் ஸோ அப்போலேருந்து எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் பார்க்கும்பொழுது ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அட்மையர் ஒரு திங் வரும்ல அவங்கள நேரில் பார்க்கும்போது எனக்கு அப்படி இருந்துச்சு இந்த ஒரு நம்ம நெல்லை பாய்ஸோட இசை வெளியீட்டு விழாக்கு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு அவங்களோட அவ்வளோ வேலைகளையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அவங்களோட ப்ரெஷஸ் டைமை நமக்காக கொடுத்ததில் ரொம்ப நன்றி அண்ட் இங்கே வந்திருந்த லைக்கா ப்ரொடக்ஷனோட ஹெட் மிஸ்டர் ஜி கே எம் தமிழ்குமரன் சாருக்கும் தமிழ் ஃபிலிம் ப்ரொடியூசரோட ப்ரெசிடென்ட் மிஸ்டர் முரளி சார் அவங்களுக்கும் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு மறுக்க முடியாத மறக்க முடியாத ப்ரொடியூசர்ஸ் கே ராஜன் சார் அண்ட் கலைப்புலி எஸ் தானு சார் அவங்க எல்லாருமே இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமை நிலைபாஸ் படத்துக்கு ரொம்ப பெருமை அவங்கள தவிர இன்னும் நிறைய நல்லுள்ளம் கொண்ட மக்கள் வந்து ஸ்டேஜில் இருக்காங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு சினிமாவை எடுக்கணுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க் அதை விட அதை வந்து வெளியில் வரணும் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய டாஸ்க்கு எல்லோரும் சொன்ன மாதிரி தான் இந்த நிலை பாய்ஸ் வந்து பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைய காலகட்டத்தில் என்னென்ன டெக்னாலஜிஸ் இருக்கோ அந்த டெக்னாலஜிஸோட ரிலீஸ் பண்ண இருக்காங்க உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமாக பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ரெண்டு சாங்ஸ் பார்க்கும்போதே எனக்கு செம்மையாக இருந்துச்சு சூப்பராக வந்திருக்கு படம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இவ்வளோ போராட்டத்தை தாண்டி இந்த படத்தை வெற்றிகரமாக வெளியில் கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற எங்களோட ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து வெளியில் வந்து மக்கள் பார்த்தா தான் அந்த ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் எங்களெல்லாம் ரொம்ப அழகாக இயக்குனேன் எங்களோட இயக்குனர் ரொம்ப நன்றி கமல்ஜி அதுக்கப்புறம் என்னோட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட் என்னோட குரூ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ரொம்ப அழகாக வந்து மியூசிக் போட்டிருக்காங்க மியூசிக் டைரக்டர் அண்ட் நம்மளோட லிரிசிஸ்ட் அவங்களுக்குமே குமார் அவங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றி எந்த ஒரு டைரக்டருமே வந்துட்டு ஒரு கதை ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு போகும்போது அந்த கதையை வந்துட்டு ஒரு காம்ப்ரமைசேஷன் இல்லாமல் அவங்க எடுத்துகிட்டு போன கதையை அப்படியே வெளியில் விடுறாங்க அப்படிங்கும்போது தான் அந்த டேரக்டருக்கு வெற்றின்னு நான் நினைக்கிறேன் அதை வந்து கமல்ஜி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன் ஸோ கமல் சார் உங்களுக்கு இன்னும் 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 நீங்க நிறைய படங்கள் பண்ணணும் நிறைய புது முகங்களை வச்சு பண்ணணும் இன்னொரு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு நான் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேன் நான் நிறைய படத்துக்கு ஆடிஷன்ஸ்க்கு போயிருக்கேன் அப்போ என்கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா ராஜா சார் வந்து ஃபர்ஸ்டே சொன்னாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து நீங்க ஹேமாவை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்து ஆடிஷன் போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா சீரியல் ஆர்டிஸ்ட் தானே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேட்டகரைஸ் ஒன்று வச்சுருப்பாங்க அந்த கேட்டகரிஸ் கீழே இருக்கிற கேரக்டர்ஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க எனக்கு அந்த ஒரு மனத்தொய்வினால நான் வந்து படமே நடிக்கக்கூடாது இனிமே அப்படின்ற ஒரு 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 தாட்டுக்கு வந்து சரி சீரியல்னு எனக்கு போதும் இதுலேயே நான் குயினாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன்னு தான் சொல்லணும் நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க சீரியலில் நடிக்கிற ஆர்டிஸ்டுமே நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் படம் ஆர்டிஸ்ட் சீரியல் ஆர்டிஸ்ட்டும் கிடையாது எல்லாமே ஒரே ஆர்டிஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன் தயவு செஞ்சு சீரியலில் நடிக்கிறவங்களையும் படத்துக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் அண்ட் இங்கே இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஆஹ் ஆக்சுவலாக நான் வரும்போது கொஞ்சம் பயத்தோட தான் வந்தேன் ஏன்னா இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழால கணக்கு ஏதாவது கொஷின் கேட்டு வச்சிடறாங்க அவங்களோட உடல் இடை எவ்வளவு நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி துணிகள் போட்டு வரீங்க அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பேச சொல்லும்போது நம்மக்கிட்டே ஏதாவது எக்கு தப்பாக கேட்டு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஏன்னா இந்த ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வந்துட்டு நம்ம எல்லாருமே ஒன்னோடு ஒன்று தொடர்பில் இருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நீங்கள் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை எல்லாருமே டெப்பண்டன்ட்டில் தான் இருக்கோம் ஸோ படத் பட சம்மந்தமாக என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க நாங்கள் எல்லாருமே பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் ஏதாவது பேசியிருந்தேன்னா ரொம்ப சாரி ஏன்னா நானும் அந்த ப்ரெஸ் அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கேன் நானும் நிறைய பிடிசி எடுத்திருக்கேன் நானும் நிறைய செய்திகள் வாசிச்சுருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஸோ இந்த நெல்லை பாய்ஸ் படத்துக்கு உங்களால் முடிஞ்ச சப்போட்டை கொடுங்க ஏன்னா ஆட்டோகிராஃப் படத்தோட ரீரிலீஸில் வந்து சேரன் சார் சொல்லியிருந்தாங்க அவங்களோட படம் வந்து ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து பெருசாக எதுவும் ரீச் ஆகலை விகடனில் வந்து எழுதுனாங்க அது எழுதுனதுக்கப்புறம் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் தான் வந்து எங்களோட பெரிய பலமே சப்போர்ட் பண்ணுங்கள் நெல்லை பாய்ஸ்க்கு வெற்றி அடையவைங்க சார் பேசுனதுக்கப்புறம் நாங்களாம் பேசுறது அவ்வளோ சிறப்பாக இருக்குமான்னு எனக்கு தெரியல ஏன்னா சாரோட ஸ்பீச் அவ்வளோ வெறித்தனமாக இருந்துச்சு எனக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் இந்த ஒரே ஸ்டேஜில் வந்து சிறுத்தையும் புலியையும் ஒன்னா உட்கார வச்சிருந்தோம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கொஞ்சம் அரசியல்மே வந்துட்டு எனக்கு ஒரு பிடிச்ச தான் ஏன்னா நம்ம நியூஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்ததுனால அரசியல் செய்திகள் நிறைய வாசிச்சு வாசிச்சு அந்த அரசியல் களத்துல சார் பேசும்போது அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன் என்னென்னலாம் இருக்கு எப்படி அழகாக சம்மந்தப்படுத்தி கோர்வையில் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சார்